Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நெல்லிக்காய் வச்சு நல்ல டேஸ்டியான ஒரு nellikaimittai எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நெல்லிக்காயில் விட்டமின் சி சத்து நிறைய இருக்குது. இது முகம் வந்து பளபளப்பாகிறதுக்கும் முடி வளர்ச்சிக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் நெல்லிக்காய் வாங்கும்போதே நல்ல முத்தின காயாக பார்த்து பெரிய சைஸ் உடைய நெல்லிக்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா பிஞ்சு நெல்லிக்காய் வந்து உங்களுக்கு புளிப்பும் துவர்ப்பும் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த நெல்லிக்காயை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்ததுக்கப்புறம் இப்போ அடுப்பில் ஒரு கடாயோ இல்லை இட்லி பாத்திரமோ வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டீமர் பிளேட் வச்சுட்டு இதில் எல்லா நெல்லிக்காயையும் நம்ம அடுக்கிக்கலாம். நீங்கள் இதே மாதிரி இட்லி பாத்திரத்திலே கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நெல்லிக்காய் எல்லாத்தையும் அடுக்கிறதுக்கு அப்புறமா இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம் ஆவியில். இப்போ இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா செக் பண்ணி பாருங்கள். வேகலைன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு நிமிஷம் வச்சு வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை வெந்துருச்சு, இது அப்படியே ஆறட்டும். இப்போ இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் கற்கண்டு எடுத்திருக்கேன். நம்ம ஐநூறு கிராம் நெல்லிக்காய் எடுத்திருக்கோம். அதுக்கு முந்நூற்றி ஐம்பது கிராம் வந்து கற்கண்டு எடுத்துக்கோங்க. கப் அளவில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் வந்து கற்கண்டு எடுத்திருக்கோம். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த கற்கண்டை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம ஆற வச்சுருந்த நெல்லிக்காய் நல்லா ஆறிருச்சு. இதுக்குள்ளே இருக்க அந்த விதையை தனியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா நெல்லிக்காயிலையும் விதையை நீக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸான பேஸ்ட்டாக கிடைக்கணும். அதனால தான் நான் சின்ன ஜார் யூஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம் அரைக்கும் போது. இந்த மாதிரி நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி அந்த ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா நெல்லிக்காயையும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை வந்து ஒரு கலருக்காக தான் சேர்க்குறோம். அந்த கேரமல் மாதிரி கலர் கிடைக்கும் மிட்டாய்க்கு. நீங்கள் சேர்க்காம செய்யும்போது எல்லோ கலரில் உங்களுக்கு மிட்டாய் கிடைக்கும், அவ்வளோதான். விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போது நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் கற்கண்டு பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை இப்போ கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்க்கும்போது கலந்து விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம நல்லா அரைச்சி சேர்க்கறதுனால சீக்கிரமாக உங்களுக்கு அது கரைஞ்சும் வந்துடும். இந்த கற்கண்டு பவுடரில் நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இனிப்பு அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இனிப்பு வேணும்னா இன்னும் ஒரு கால் கப் கற்கண்டு வந்து அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு அந்த நெல்லிக்காய் மிட்டாய் வந்து கெட்டி ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்க அந்த மிக்சரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றும். இப்போ அடுப்பை ஹை டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தொடர்ந்து கை எடுக்காமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது நல்லா கெட்டியான பதத்துக்கு மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை சரியாக நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு ஜாம் மாதிரி இருக்கும். இன்னுமே நம்ம நல்லா கெட்டியாக வர வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த மிட்டாய் பதம் வந்து கிடைக்கும். இப்போ இதில் நம்ம ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது அந்த மிட்டாய் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ இதை நல்லா தொடர்ந்து கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போது சரியாக நான் ஒரு ஆறு நிமிஷம் கலந்து விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு மாறி வந்திருக்கு. நம்ம கலந்து விடும்போதே அது அல்வா பதத்தில் நல்லா அந்த பேனில் ஒட்டாமல் திரண்டு வருது பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான பதம். இந்த பதம் நீங்கள் எடுக்கும்போது தான் உங்களுக்கு அந்த மிட்டாய் வந்து கட் பண்ணுறதுக்கு வரும். இப்போ இந்த பதம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம ஒரு பட்டர் பேப்பரில் நம்ம சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் நான் வந்து பட்டர் பேப்பர் போட்டு எண்ணெய் தடவி எடுத்து வச்சுருந்தேன். அந்த ட்ரேயில் நம்ம சேர்த்துட்டு நல்லா ஈவனாக இருக்க மாதிரி சமப்படுத்திக்கலாம். நீங்கள் இல்லைன்னா ஒரு தட்டில் கூட எண்ணெய் தடவிட்டு அந்த தட்டில் போட்டு கூட இந்த மாதிரி சமப்படுத்தி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் ஆற விட்டுருங்க. ரெண்டு மணி நேரம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இப்போ இதை வெளியில் எடுங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம போட்ட பட்டர் பேப்பரை எடுத்துட்டு இதை கட் பண்ணிக்கலாம்.
நான் சொல்லியிருக்க அளவுகள் நீங்கள் கரெக்டாக சேர்த்து பதம் கரெக்டாக எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கெட்டியாக நல்லா பீசஸ் போடுறதுக்கு ரொம்ப சூப்பராக வரும். மொதல் இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா சின்ன சின்ன பீசஸாக போட்டு எடுத்துக்கலாம். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. இதில் வேணும்னா நீங்கள் சின்ன துண்டு இஞ்சி நெல்லிக்காய் அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு இஞ்சியோட ஃப்ளேவர் பிடிக்கலைங்கிறதுனால நான் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு பாதி லெமனோட ஜூஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வெறும் நெல்லிக்காயோட ஃப்ளேவர் மட்டும் வேணுங்கிறதுனால எதுவுமே சேர்க்காம செஞ்சுருக்கேன். இப்போ அவ்வளோதாங்க, கட் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக நல்ல டேஸ்டியான நெல்லிக்காய் மிட்டாய் வந்து ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரியே எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரே சைஸில் கட் பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே வந்து கற்கண்டு பொடி அரைச்சதில் ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கற்கண்டு பொடியை இது மேலே தூவி விட்டு நல்லா இதை குலுக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பரட்டி எடுக்கும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான நெல்லிக்காய் மிட்டாய் ரெடி ஆயிருச்சு. இதை குழந்தைங்களுக்கு தினமும் ஒன்று ஒன்று கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் மூணு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியிலையும் நீங்கள் வைக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணலாம். இந்த நெல்லிக்காய் மிட்டாய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.